اللهم صل على سيدنا.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வஅலா ஆலிஹி த்தய்யிபீன வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹு இலைக். ஸதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல இறைவன் பெயரால் துவங்குவோமாக. அர்த்தமுள்ள ஆன்மீகம் என்கிற இந்த பகுதியில் இன்றைக்கும் சின்ன நிகழ்வோடு நாம் தொடங்குகிறோம். நண்பர்கள் இரண்டு பேர் தெருவில் போய் கொண்டிருக்கிறார்கள், பேசிக்கொண்டே போகிறார்கள். திடீரென்று ரெண்டு பேரில் ஒருவர் தூரத்திலே போகக்கூடிய ஒரு மனிதரை பெயர் சொல்லி கூப்பிடுகிறார், சப்தமிட்டு கூப்பிடுகிறார். கொஞ்சம் தூரத்துல போற யாரையாவது நாம கூப்பிடுவோம் இல்லையா? இவ்வளவு கத்து கத்தியும் அவர் திரும்பி பார்க்கல. சொல்ல போனா இவர் கூப்பிட்டதுக்கு அப்புறம் அவர் வேகமா நடக்கிற மாதிரி தெரியுது. இங்க ரெண்டு பேர் போயிட்டு இருந்ததுல கூட இருந்த நண்பர் கேட்டாரு, ஏன் இப்படி கத்துறீங்க, யாரை கூப்பிடுறீங்க, யார் அவரு? இல்ல உங்களுக்கு தெரியாத, அவர் எனக்கு தெரிஞ்சவர், ரொம்ப வேண்டப்பட்டவர், ஆனா என்னமோ தெரியல நான் கூப்பிட கூப்பிட போறாரு. ஆமா நானும் கவனிக்கிறேன், அவர் வேக வேகமா போறாரு, நீங்க கூப்பிடுறீங்க, ஒருவேளை நீங்க ஏதாவது தப்பா கூப்பிடுறீங்களோ என்னமோ. இல்ல தவறா இல்லை, எனக்கு நல்லா தெரியும், எனக்கு வேண்டப்பட்டவர், ஆனா கூப்பிட கூப்பிட வேகமா போனார். நீ இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வர்றேன்னு சொல்லிட்டு இவரும் துரத்தி கொண்டே போகிறார். அந்த வேக வேகமா நடந்தவர் வேற சந்துக்கு போறார். இந்த பக்கம் வந்தா அந்த பக்கம் போறார், அந்த பக்கம் வந்தா இந்த பக்கம் போறார். கடைசி வரை கை கிடைக்கல. ஒரு சிறிய சந்துக்குள் எதிரெதிரே வந்து விட்டார்கள். நிறுத்தினார். அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்லுகிறார்கள். அந்த வேக வேகமா நடந்து போனாலும் தலையை தூக்கவே இல்லை, தலையை உயர்த்தி பார்க்கவே இல்லை. அவருக்கு என்னமோ முகத்துல ஒரு விதமான பயம், குற்ற உணர்வு, வெக்கம் எல்லாம் கலந்து அப்படியே கீழே குமிஞ்சே இருக்கார். இவர் கேட்டார், ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க, ஏன் சலாம் சொன்னா பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏன் என்னை பார்த்துட்டு ஓடுறீங்க, நான் திரும்ப திரும்ப கூப்பிடுறேன், நீங்க வந்து காதுல வாங்கிக்காம வேகமா நடக்கிறீங்க, வேணும் வேணும்ட்டே பண்றீங்க, நிறைய சொன்னார். அந்த மனிதர் திடீர்னு தலையை தூக்குனாரு. பார்த்தா கண்ணில் தண்ணி வருது.
அவர் சொன்னார், என்ன பண்றது, என்னுடைய நிலை அப்படி, உங்களை பார்க்கறதுக்கு எனக்கு கூச்சமா இருக்கு, உங்களை பார்க்கறதுக்கு வெக்கமா இருக்கு, உங்கள்கிட்ட பேசுறதுக்கு சங்கடமா இருக்கு, உங்க கூட நிக்கிறதுக்கு கூட எனக்கு தகுதி இல்லை. 10,000 திருகங்கள் கடன் வாங்கியிருக்கிறேன், பல தவணை சொல்லிட்டேன், ஒரு தவணையிலையும் நான் திருப்பி கொடுக்குற மாதிரி தெரியல. என்னுடைய இயலாமையும் என்னுடைய வறுமையும் அப்படி, அதனால உங்களை பார்க்கறதுக்கு பிடிக்கல, நீங்க கூப்பிட்டதெல்லாம் காதுல விழுந்தது, அதனால வேக வேகமா ஓடினேன், ஒளிஞ்சுக்கிறதுக்காக ஓடினேன், முகத்துக்கு முகம் பார்ப்பதற்கு கூட என்னால முடியாது, அந்த அளவுக்கு வெக்கப்படுறேன். இப்படியே வரிசையா சொல்லி தன் நிலைகளை சொல்லி அழுதவர் 10,000 திருகங்கள் வாங்கிய கடனை எப்படியும் நான் சீக்கிரத்தில் திருப்பி கொடுத்து விடுகிறேன், கொஞ்சம் அதுவரை எனக்கு மேலும் அவகாசம் தாருங்கள் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய நிலையை இயலாமையை தெரியப்படுத்தி விட்டார். நாம் இங்கே அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிப்போம். மோசமான வியாதி கடன், மோசமான வியாதி. இன்னொன்னு யோசிக்கணும், மார்க்கத்துல கடன் ரெண்டு வகையாக இருக்கிறது. அத்தியாவசிய அடிப்படை தேவைகளுக்கு கடன் வாங்கலாம், யார்கிட்ட வேணாலும் வாங்கலாம். அடிப்படை வாழ்வாதாரம், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, மானத்தை மறைக்கிறதுக்கு ட்ரெஸ் இல்லை, அடிப்படை தேவைகளுக்கு கடன் வாங்குவதையும் இஸ்லாம் அனுமதிக்கிறது. யார்கிட்டையாவது யாராவது பணம் வச்சிருக்கிறவங்க அப்படி கொடுக்கறதுக்கும் இஸ்லாம் வலியுறுத்துது. இன்னொன்னு அனாவசியங்களுக்காக வாங்குகிற கடன். முதல் வகை அவசியங்களுக்காக, இன்னொன்னு அனாவசியங்களுக்காக. அதாவது வீண் விரயம், ஆடம்பரம், 4 பேர்த்திட்ட காட்டுறதுக்காக. அவங்கெல்லாம் 4 பேர் இப்படி போகும்போது நாம இப்படி போனா நல்லா இருக்குமா, அதனால கடன் வாங்கு. அவன்லாம் தன்னுடைய பிள்ளைக்கு அப்படி ஒரு கல்யாணம் செஞ்சு வைக்கும் போது நாம நம்ம பிள்ளைக்கு இதை விட கம்மியா செஞ்சா நல்லா இருக்காதல்ல, எனவே கடன் வாங்கு. தன்னை சார்ந்த உறவினர்கள் எல்லாம் இவ்வளவு பெரிய வீடு கட்டி இருக்கிற போது நாமளும் கட்டணுமில்ல, எனவே கடன் வாங்கு. அனாவசியங்களுக்கு கடன் வாங்குகிற எவனும் அந்த கடனை அடைப்பதற்கு அல்லாஹ் துணை நிற்க மாட்டான். அவசியங்களுக்காக கடன் வாங்கினால் அதை அடைப்பதற்கு நிச்சயமாக அல்லாஹ் துணை நிற்பான். நீங்கள் இப்போது முடிவு செய்யுங்கள், நாம உண்மையாலுமே வாங்கிட்டு இருக்கிறதெல்லாம் அவசியங்களுக்கு வாங்கப்படுகிற கடன்களா, அனாவசியங்களுக்கு வாங்கப்படுகிற கடன்களா? மோசமான வியாதி கடன் என்று சொன்னேன். நிறைய எழுதி வைத்திருப்பார்கள் கடன் அன்பை முறிக்கும் என்றெல்லாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இஸ்லாமிய பார்வையில் மட்டுமல்ல, உலகத்தினுடைய எல்லா மதங்களின் பார்வையிலையும் ஒரு செய்தி உண்டு. குறிப்பாக நீதிமன்ற புத்தகங்களில் கூட இந்த செய்தி உண்டு. அடிக்கடி கடன் வாங்குறவன் நேர்மையானவன் அல்ல. இது பொது செய்தி, யாரும் வருந்திவிட வேண்டாம். பொதுவான சட்டம் இது. திரும்ப திரும்ப ஒரு வருடத்துல போய் கடன் கொடு, கடன் கொடு, கடன் கொடு என்று அவர்கள் கொடுக்கிறார்கள் என்பது வேறு. அனாவசியமான தேவைகளுக்காக வேண்டி திரும்ப திரும்ப ஒரு கடன் வைத்து கொண்டே இருப்பவனை பொறுத்தவரை அவன் சொந்த வாழ்க்கையில நேர்மையாக இருக்க மாட்டான், இருக்க முடியாது.
சில பேருக்கு அப்படி ஒரு வியாதி கூட தொற்றி இருக்காது. ஒரு கடனை அடைக்கும் வரை போராடி போராடி அடைப்பார்கள். அடைத்து முடித்தவுடன் கடனில்லாமல் வாழலாம் நிம்மதியாய் என்று இருக்கவே மாட்டார்கள். உடனடியாக இன்னொரு கடனை துவங்கி விடுவார்கள். கடனை வாங்கிவிட்டு கொடுக்காமல் வஃபாத்தாகி மௌத்தாகி போய்விட்ட ஒருவருடைய சடலம் வந்தபோது நபிகள் நாயகம் நான் தொழுகை நடத்த மாட்டேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். கடன் பாக்கி வைத்திருப்பவன் அவனுடைய தொழுகை இறுதி மரியாதையிலே கூட, இறுதி தொழுகையில் கூட நபிகள் நாயகம் பங்கேற்கவில்லை என்பதிலே இருந்து வாங்கிய கடனை திரும்பி செலுத்த வேண்டியதன் அவசியமும், பொதுவாக இப்படி கடனெல்லாம் வாங்கி கொண்டு மாட்டிக்கொண்டால் அது எவ்வளவு பெரிய இம்மை மாத்திரமல்ல மறுமைக்குமான நஷ்ட ஈடு என்பதையெல்லாம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் கஷ்டப்படுகிற கடனாளி யாராவது இருந்தால் தவணையை நீட்டி கொடுக்க சொன்னார்கள். அந்த தவணையை நீட்டி கொடுப்பவருக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவும் செய்திருக்கிறார்கள். கடன் வாங்குகிற போதே யோசிக்க வேண்டும். இன்றைக்கு ஏதேனும் ஒரு வங்கியில் மாதந்தோறும் தன் கடனை வட்டியோடு செலுத்தி கொண்டிருக்கிற மக்கள் 90% என்று சொன்னால் கூட அது மிக இல்லை. கடனுக்கு பழகி போய்விட்டது இந்த சமுதாயம். அவசியங்களுக்கு கடன் வாங்குபவர்கள் இன்றைக்கு 100க்கு 1% கூட இல்லை என்று சொல்லிவிடலாம். கடன் என்ன பொருளாக இருந்தாலும் தர வேண்டும். கடனில் ரெண்டு வகை உண்டு. பொருட்கள் வாங்குதல், பணங்கள் வாங்குதல். பொருட்கள் வாங்கினாலும் கொடுக்க வேண்டும். எந்த அளவிற்கு ஹதீஸ் இருக்கிறது தெரியுமா? ஊசியோ அல்லது நூலோ வாங்கினாலும் கூட திரும்பி அவைகளை கொடுத்தாக வேண்டும். திருக்குரானில் சூரத்துல் மாஊன் என்கிற வயம்னஊன் அல் மாஊன் என்று நாம் அறிந்திருக்கிற அரைத்தல்லதி யுகதிபு பித்தீன் என்கிற சூறாவில் கடைசி வருகிறது. அக்கம்பக்கத்து வீடுகளிலே பெண்கள் வாங்கி கொள்ளுகிற உப்பு, புளி, மிளகாய் போன்றவை, கொஞ்சம் தூளு கொடு நான் அப்புறம் தர்றேன், ஒருபடி சர்க்கரை கொடு நான் அப்புறம் தர்றேன் என்று பரஸ்பரம் பண்டமாற்று முறையில் கடன் வாங்கி கொள்ளக்கூடிய வீடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய உப்பு, புளி, மிளகாயாக இருந்தாலும் அதே அளவுக்கு திரும்ப அடைத்தாக வேண்டும். இந்த பொருட்களின் கடனை இப்படி என்றால் நாணயங்களினுடைய காசு பணங்களுடைய கடன் சொல்லவா வேண்டும்? ரெண்டும் அடைக்கப்பட்டாக வேண்டும். இங்கே கவனிக்க வேண்டிய இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நபிமொழிகள் அப்படி இருக்கிற காரணத்தால் இப்போ இந்த சந்துக்குள்ள மாட்டிக்கிட்டாரல்ல, 10,000 திருகம் கடன் கொடுக்க வேண்டியவர் தன் இயலாமையெல்லாம் சொல்லி விரைவிலே நான் தந்து விடுகிறேன் என்று சொன்னார். இப்ப அவரை பிடிச்சுக்கிட்ட அந்த பெரியவர் சொன்னார், என்கிட்ட நீ மன்னிப்பு கேட்கிற கடன் லேட்டாகிறதுக்காக நான் இப்ப உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், இதை புரிந்து கொள்ளாததற்காக. உன்னுடைய நிலைமை என்னன்னு எனக்கு தெரியல, நிலைமை தெரிஞ்சிருந்தா எனக்கு உத்தரவு என்ன தெரியுமா? கஷ்டப்படுகிற ஒரு கடனாளிக்கு தவணை நீட்டி தாருங்கள், தவணை நீட்டியும் தர முடியலன்னா மன்னித்து விடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு நிறைய மன்னிப்பான்னு நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. நான் அதை புரிந்து கொள்ளாமல் இருந்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், என்னுடைய கடனில் ஒரு பைசா கூட நீங்கள் திரும்பி தர வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வந்த அந்த ரெண்டு நண்பர்கள் இந்த மனிதரை விட்டு விட்டு ரெண்டு பேரும் போனார்கள். ரெண்டு பேருமே ஆன்மீகத்தில் ஊறி திளைத்த பெரிய மனிதர்கள். ரோட்டிலே பேசிக்கொண்டு போன அந்த ரெண்டு நண்பர்கள் யார் தெரியுமா? ஒருவருக்கு பெயர் ஷகீகுல் பல்கி என்று பெயர், இன்னொருவர் ஹனஃபி மதுஹபை தோற்றுவித்த இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இந்த ரெண்டு நண்பர்களில் எனக்கு கடன் வேண்டாம், 10,000 திருகத்தையும் நீயே வைத்துக்கொள் என்று துரத்தி பிடித்து கடனை மன்னித்து விட்டு போகிற அந்த மனிதர் ஹதரத் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போனார்கள். எனவே கடன் வாங்கும் முன் யோசிக்க வேண்டும், வாங்கிவிட்டால் கட்டுவதில் தீவிரம் காட்ட வேண்டும். கடன் கொடுத்தவரின் கடமை கஷ்டப்படுபவருக்கு தவணையை நீட்டித்தர வேண்டும். நீட்டித்தந்த தவணையிலும் அவரால் தர முடியாது என்று சொன்னால் அவருக்கு மன்னிப்பு செய்ய வேண்டும். இறைவன் கடன் இல்லாமலும் அவனுடைய கடமைகளில் கதா எதுவும் இல்லாமலும் வஃபாத்தாகும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
محمد.